அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வருகின்ற 7ஆம் தேதி சூரிய கிரகணமும் அதை தொடர்ந்து 21ஆம் தேதி சந்திர கிரகணமும் நடைபெற இருக்கிறது. பொதுவாகவே வானில் நடைபெறக்கூடிய அதிசய நிகழ்வாக இந்த முழு சந்திர கிரகணம் சிவப்பு நிறத்தில் சந்திரன் தோற்றமளிக்க போகிறார். இந்த வேளையில் கவனத்துடன் இதை மட்டும் செய்யுங்கள், உறுதியாகவே கிரகண தோஷம் நீங்கி உங்களுடைய வாழ்வில் யோகம் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மற்றும் சந்திரனை பழிவாங்கும் நிகழ்வாக ராகு கேது நடத்தக்கூடிய ஒரு அமைப்புதான் இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் இறைவனின் ஆற்றலும் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் சில விஷயங்களை கடைபிடிப்பதன் மூலம் நம்மளுடைய வாழ்வில் பல சிக்கல்களையும் கிரகண தோஷங்களையும் தவிர்க்க முடியும். ராகு கேது ஏன் பழிவாங்கல் நிகழ்வாக சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தை ஏற்படுத்துகிறது என்று பார்க்கும்போது இதற்கு மிக முக்கிய காரணமாக அமைவது பாற்கடலை கடந்து கடைந்தெடுத்து அதிலிருந்து பெறப்பட்ட அமிர்தத்தை கொடுக்கும் போது அமிர்தத்தை பெருகும்போது ஏற்பட்ட சிக்கலால் வந்த ஒரு நிகழ்வாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பாற்கடலை கடைந்து அதிலிருந்து அமிர்தத்தை எடுத்த பிறகு விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுத்து முழுமையாக தேவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் முதலில் தேவர்களுக்கு அதை கொடுத்து வர இதை பார்த்த அசுரரில் ஒருவராக இருக்கக்கூடியவர் இதை முறியடிக்க வேண்டும் என்று தேவர் உருவம் கொண்டு அந்த வரிசையில் அமர்கிறார். இதை கவனிக்காத விஷ்ணு பகவான் அவருக்கு அந்த அமிர்தத்தை கொடுத்து விடுகிறார். அவரின் வலப்புறமும் இடப்புறமும் சூரியன் சந்திரன் அமர்ந்திருக்கும் போது இந்த அமிர்தத்தை வாங்கி அந்த அசுரர் பருகக்கூடிய வேளையில் மோகினி அவதாரம் கொண்டிருக்கக்கூடிய விஷ்ணு பகவானை எச்சரிக்க அதை உணர்ந்த விஷ்ணு அதை தடுப்பதற்காக அவர் கையில் இருந்ததை பயன்படுத்தி இந்த சூரரின் தலையை துண்டித்து விடுகிறார். தலை ஒரு புறமும் அதற்கு நேர் எதிராக உடல் ஒரு புறமும் சென்று விழுகிறது. அந்த வேளையில் அமிர்தத்தை பருகியதால் சுபத்துவ பண்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு உருவாகிறது. கடுமையான தவத்தை மேற்கொண்டு நவகிரக அந்தஸ்தையும் பெறுவதோடு மட்டுமல்லாது தலைப்பகுதியுடன் உடல் இணைக்கக்கூடிய வகையில் பாம்புவின் உடலை பெறுகின்றன. அதே போன்று உடல் மட்டும் இருக்கக்கூடிய பகுதியில் பாம்புவின் தலையை பெறுகின்றன. எனவேதான் பாம்பு கிரகம் என்றும் அழைக்கப்படுகிறது இந்த ராகு கேது. இந்த ராகு கேது மிக பெரிய அளவில் கடுமையான தவத்தை மேற்கொண்டு சுபத்துவ பண்பை பெற்று நவகிரக அந்தஸ்தை பெற்றது மட்டுமல்லாது மனித வாழ்வில் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான யோகங்களை அள்ளி கொடுப்பாருங்க. அதே போன்று கேது மோட்சக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். மனித வாழ்வில் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்ற அனைத்தையும் நீங்க செய்து மனித வாழ்வை புனிதமடைய செய்வதோடு பல நல்ல முயற்சிகளை வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வல்லமையை அள்ளி கொடுப்பாருங்க.
கேது இப்படி பல நன்மைகளை கொடுத்தாலும் தங்களுடைய வாழ்வில் ஏற்பட்ட அசாதாரண சூழலை கருத்தில் கொண்டு சில நேரங்களில் இந்த நிகழ்வுக்கு மூலதனமாக இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சூரியனை எப்படியாவது பழிவாங்கிவிட வேண்டும் என்று நடத்தக்கூடிய நிகழ்வுதான் இந்த சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும். பாம்பு கிரகமாக இருக்கக்கூடிய பாம்பு சந்திரனை விழுங்கும் தருணம் என்பது சந்திர கிரகணமும், சூரியனை விழுங்கும் தருணம் என்பது சூரிய கிரகணமும் என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக சூரிய கிரகணம் என்பது சூரியனை வலுவிழக்கச் செய்யும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதாவது சூரியனினுடைய ஒளி நேரடியாக பூமிக்கு வருவதை தடுக்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரிய கிரகணத்தின் போது சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய வேளையில் சூரியனினுடைய ஒளி சந்திரனின் மீது படுகிறது, சந்திரனின் நிழல் பூமியின் மீது படுகிறது. எனவே சூரியனின் ஆற்றல் நேரடியாக பூமியை வந்து அடையாமல் தடுக்கக்கூடிய நிகழ்வு சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இது பகுதி நேரமாகவோ முழுமையாகவோ அமையலாம். சூரிய கிரகணத்தின் போது சந்திரன் சூரியனிடம் இருந்து வரக்கூடிய ஒளியை மறைத்து சந்திரனின் நிழலை பூமியின் மீது விழ செய்கிறார். அதே சமயம் சந்திர கிரகணம் என்று சொல்லும் போது சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளி மிகவும் அற்புதமாக உள்வாங்கி சந்திரன் அதை பிரதிபலிப்பாருங்க. ஆனால் இந்த சந்திர கிரகணம் நடைபெறும் போது நடுவே பூமி வருவதால் பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுகிறது. சூரியனினுடைய ஆற்றல் முழுமையாக சந்திரனை சென்றடையாததால் சந்திரன் வலுவிழக்கிறார். சந்திரன் வலுவிழப்பதால் மங்கலான தோற்றம் அல்லது கருமையான நிறம் அல்லது முழுமையாக ஒளிச்சிதறலை அடைந்து பல்வேறு வகையான ஒளியை வெளிப்படுத்துவாருங்க. அப்படி வெளிப்படுத்தும் போது முழுமையாக சிவப்பு நிறத்திலும் தோற்றமளிப்பார். அந்த வகையில்தான் தற்போது முழு சந்திர கிரகணம் நடைபெற போகிறது. பகுதி நேர சந்திர கிரகணத்தில் கருமையாகவோ அல்லது ஒளியை பிரதிபலிக்க முடியாமல் மங்கலான தோற்றத்திலோ தென்படலாம். அது பகுதி நேர சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இப்படி ராகு மற்றும் கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக தான் இந்த சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் இருக்கிறது. ராகுவின் வாகனமாக புலியும் அதே சமயம் கேதுவின் வாகனமாக மீனும் பார்க்கப்படுகிறது. இந்த இரு கிரகநிலைகளும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராகு நான்கிலும் அவருடன் இணைந்து சந்திரனும் வலம் வருகிறார். இதே வேளையில் சனி ஐந்தில் இருந்தாலும் வக்ரத்தில் இருப்பதால் நான்கில் ஏறத்தாழ இணைந்திருக்கும் ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இதுபோன்று மூன்று கிரகநிலைகள் நான்காம் இடத்தை வலுப்படுத்தும் போது சூரியன் ஆட்சி பலம் பெற்று பத்தில் வலுவாக பெற்றிருக்கிறார். அவருடன் கேது இணைந்திருக்கிறார். வித்யாகாரகரான புதனும் இணைந்திருக்கிறாருங்க. தொழில் ஸ்தானத்தை கேதுவுடன் இணைந்து சூரியன் வலுப்படுத்தும் போது சந்திர கிரகணம் நடைபெறுவதால் குறிப்பாக தொழில் செய்வர் அவர்கள் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அஷ்டமத்தில் இருக்கிறார் குரு பகவான். அதீத மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். ராசியின் நாதராக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருகிறாருங்க சுக்கிரன். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் எப்போது நடைபெறுகிறது என்றால் 21ஆம் தேதி சூரிய கிரகணம் நடைபெறுகிறது. சந்திர கிரகணம் வருகின்ற 7ஆம் தேதி இரவு 9:52 மணிக்கு துவங்கி நள்ளிரவு 1:52 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வேளையில் கவனத்துடன் இருப்பது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் கிரகணம் நடைபெறக்கூடிய நேரம் என்பது இறைவனின் ஆற்றலும் வலுவிழக்கும் ஒரு தருணமாக இருப்பதால் சற்று கவனத்துடன் இருங்க. அதே சமயம் கிரகணத்தின் போது ஏற்படக்கூடிய கதிர்வீச்சுகளால் சில பாதிப்புகள் வரலாம். எனவே கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், நோய்வாய்வுற்றவர்கள், பெரியவர்கள் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். அதே சமயம் இது அறிவியலா ஆன்மீகமா என்று பார்த்தால் நிச்சயமாக அறிவியல் வேறு, ஆன்மீகம் வேறு. அறிவியல் என்பது இன்றைக்கு சரி என்று சொல்லக்கூடிய ஒன்றை நாளைக்கு தவறு என்று அதை அப்படியே நிரூபிக்கும். ஆனால் ஆன்மீகம் என்பது அப்படிப்பட்ட ஒன்று அல்ல. முழுக்க முழுக்க மனித வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக நம்பிக்கையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட ஒன்று. எனவே இந்த வேளையில் இதையெல்லாம் செய்த தவிர்த்து இதை செய்தால் நிச்சயமாக கிரகண தோஷம் நீங்கி உங்களுடைய வாழ்வில் பல அதிரடியான மாற்றம் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல யோகம் உங்களை தேடி வரும். என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது நிச்சயமாக கூர்மையான ஆயுதங்கள், உபகரணங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய பணிகளை செய்து கொண்டிருக்கிறவர்கள் அதை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் இந்த வேளையில் எதிர்பாராத சில சங்கடங்கள் வரலாம். இரவு நேரம் என்பதால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் இரவு நேர பணிகளில் இருப்பவர்கள் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. அதேபோன்று உணவு சமைத்தல், காய்கறிகளை வெட்டுதல் போன்றவற்றை நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. உணவு சமைத்தலை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். கிரகணம் நடைபெறக்கூடிய இந்த நேரங்களில் உணவு சாப்பிடுதல் மற்றும் நீர் அருந்துதல் போன்றவற்றையும் தவிர்ப்பது நல்லதாக அமையும். கிரகணத்தின் போது உணவு அருந்துவதால், நீர் அருந்துவதால் ஏற்படக்கூடிய சில சிக்கல்கள் உடல் நலத்தில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். எனவே அது போன்ற விஷயங்களை கவனத்துடன் இருங்க. பொதுவாக இரவு நேரம் என்பதால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் இரவு பணிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் இந்த நேரத்தில் உணவை தவிர்ப்பது நல்லதாக அமையும். அதேபோன்று இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் வெளியில் சுற்றுவது, பயணம் மேற்கொள்வது போன்றவற்றையும் தவிர்ப்பது நல்லது. பயணத்தை துவங்குவதையும் தவிர்த்து விடுங்கள். தவிர்க்க முடியாத பயணம் என்றால் கிரகண தோஷங்களை குறைக்கக்கூடிய தர்ப்பை, துளசி மற்றும் கோரைப்புல் போன்றவற்றை உடன் எடுத்து செல்லலாம். அதனால் சில பாதிப்புகள் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதேபோன்று மங்களகரமான காரியங்களை மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்ப்பது நல்லதாக அமையும்.
என்ன செய்ய வேண்டும் என்றால் வீட்டிலே இருப்பது சால சிறந்த அமைப்பு. இரவு நேரம் என்பதால் ஓய்வெடுப்பதும் நல்லதாக அமையும். அப்படி இல்லை என்றால் இறைவனை நோக்கி மன்றாடுங்கள். ஏனென்றால் இந்த கிரகணம் நடைபெறும் போது இறைவனின் ஆற்றல் குறைவதால் ஆலயங்கள் மூடப்படும். எனவே நிச்சயமாக வீட்டில் இருப்பதுதான் சால சிறந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் சற்று இறை நம்பிக்கையுடன் இருங்க, தியானம் மேற்கொள்ளுங்கள். அதே சமயம் கிரகணம் முடிந்ததற்கு பிறகு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்யுங்கள். கிரகண தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகி நன்மை நிறைவாக உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும். அதே சமயம் இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் நாம் பார்க்கலாமா என்றால் நிச்சயமாக பார்க்கலாம். வெறும் கண்களாலோ உபகரணங்களை பயன்படுத்தியோ பார்க்கலாம். வானம் தெளிவாக இருந்தால் இந்த வானில் நடைபெறக்கூடிய அதிசய நிகழ்வை நாம் பார்த்து மகிழலாம். அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. கர்ப்பிணி பெண்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டிருப்பவர்கள் மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்றபடி மற்ற அனைவருமே பார்த்து மகிழலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை.